Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். சங்கீதம் 9வது அதிகாரம் 10வது வசனம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. எவ்வளவு ஒரு அழகான வசனம் பாருங்க. ரொம்ப ஒரு ஆறுதலான வசனம். நம்மளுக்கு ஒரு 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 நம்மளுக்கு ஒரு கிரிப்பை கொடுக்குற வசனம், நம்மளுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குற வசனம் இது. கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை அவர் கைவிடுகிறதே இல்லை. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வசனம். அவர் கைவிடவே மாட்டார். அவரை தேடுறவங்களை ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்ற மாதிரி அவர் தேடுகிறவர்களை கைவிடவே மாட்டாரு. ஆதலால் அதுல பாருங்க, உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். அவருடைய நாமத்தை அறிந்தவர்கள் எப்பவுமே அவரை நம்பியே தான் இருப்போம். அது இல்லாம அந்த ஃபர்ஸ்ட் லைன், கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை கைவிடுகிறதே இல்லை. இந்த நாளில என்னென்ன செய்றீங்களோ எல்லாத்துலயும் கர்த்தரை தேடுங்க, அவர் கைவிடவே மாட்டார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறது இல்லை ஆசப்பா. இந்த ஒரு உறுதியான வசனத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை தேடுகிறவர்கள் ஐயா. எங்க எல்லா சூழ்நிலையிலும் நாங்க உம்மை தேடுவோம் ஆண்டவரே. அப்பா, உங்களை விட்டா எங்களுக்கு வேற கதியே இல்லை ஆண்டவரே. நாங்கள் உம்மை தேடுவோம் இயேசு சுவாமி. நீர் வாரும் பரிசுத்த ஆவியானவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே, தங்களுடைய வேலைக்கு போறவங்களுக்காக ஆண்டவரே, தங்களுடைய பிசினஸ்க்காக போறவங்களுக்காக, காலேஜ் போற பிள்ளைகளுக்காக ஆண்டவரே, ஸ்கூலுக்கு போற பிள்ளைகளுக்காக ஆண்டவரே, மற்றவுடைய வேலைகளுக்கு, இன்டர்வியூஸ்க்கு ஆண்டவரே, எது எதுக்கெல்லாம் போறாங்களோ, எங்கெங்கெல்லாம் போறாங்களப்பா ஆண்டவரே, அவருடைய தேவைக்காக ஆண்டவரே உம்மை தேடிட்டு போடும் ஆண்டவரே. உம்மை தேடிட்டு போகும்போது நீர் கண்டிப்பா கைவிட மாட்டீங்க இயேசு சுவாமி. இந்த ஜெபத்தை ஆண்டவரே நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம், இந்த வாக்குத்தத்தத்தை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் ஐயா. எங்களுக்காக உரிமை பாராட்டுகிறோம் ஆண்டவரே. வீட்டுல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம், அவங்க தங்களுடைய வேலைகளை செய்யும் போது உதவி செய்யுங்க. முதியோர்களுக்காக ஜெபிக்கிறோம், வீட்டுல இருக்கிற முதியோர்களையும் முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. நீர் கைவிட மாட்டீங்கப்பா, நீர் கைவிடுகிறதில்லை ஆண்டவரே. கர்த்தரை நம்புகிறவர்களை நீர் கைவிட மாட்டீர் இயேசு சுவாமி ஆண்டவரே. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. போர்க்களத்துல இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, வியாதியில இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவங்களோட ரிசல்ட்டை பார்த்துட்டு அவங்க பயப்படாதபடி ஆண்டவரே இயேசு சுவாமி நீர் தாமே அவங்களுக்கு சுகத்தை தரவிடமா ஜெபிக்கிறோம் ஐயா. நீர் கைவிட மாட்டீர் என்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு தாங்க ஆண்டவரே. ஏசப்பா, அவங்க உம்மை நம்பிட்டு ஆண்டவரே, உம்மை விசுவாசிக்கும் போது ஆண்டவரே, உம்மை தேடுகிறவர்களே ஆண்டவரே, நீர் கைவிட மாட்டீரப்பா, கைவிடவே மாட்டீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. காத்துக்கொள்ளுங்க, ஐசியூல இருக்கிறவங்களை காத்துக்கொள்ளுங்கப்பா ஆண்டவரே. இயேசு சுவாமி ஒரு விடுதலை தாங்க ஆண்டவரே. இயேசு சுவாமி அதே மாதிரி பெரிய பதவியில இருந்து ஆண்டவரே ஹேண்டில் பண்ற ஒவ்வொரு காரியத்திலையும் ஆண்டவரே உம்மை அவங்க தேடட்டும் ஆண்டவரே. இயேசு சுவாமி ஒவ்வொரு டாக்டர்ஸ்க்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி ஆண்டவரே அவங்களுக்கெல்லாம் உடைய ஞானத்தை கொடுத்து ஆண்டவரே நீர் வழி நடத்துங்கப்பா.
ஒவ்வொரு பதவியிலும் இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. பிள்ளைகளுக்காக, தூர தேசத்துல பிள்ளை படிக்கிற பிள்ளைகளுக்காக, தனிமையில இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் உம்மை தேடுறாங்களோ அவங்களுக்கு நீ தான் ஆறுதல், நீங்க தான் கூட இருக்கணும் இயேசு சுவாமி. ஆண்டவரே, கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் ஆண்டவரே குடும்பம் பிரிந்து இருக்கிறவங்க, ஆண்டவரே குடும்பம் உடைஞ்சு போயிருக்கிறவங்க, பாவத்துல மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கிறவங்க, ஆண்டவரே குடியில போதையில பலவிதமான இந்த உலகத்தின் காரியங்களில மாட்டிக்கிட்டு ஆண்டவரே ஆண்டவரே ஏசப்பா என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கிறாங்கனாக்கா கர்த்தர் ஆண்டவரே அவங்களுக்கு வழி திறந்து கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். உம்மை நம்புகிறவர்களை, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிட மாட்டீர் என்ற வசனத்தை அவங்க நம்பிட்டு ஆண்டவரே, ஆண்டவரே எங்க தேசத்தையும் நீங்க பார்த்து கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன். எல்லா மிஷினரிகளுக்காக, உமக்காக உண்மையாய் உழைக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்கும் ஆண்டவரே கர்த்தர் காத்து வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே உம்மை நாங்கள் நம்புகிறோம், உம்மை விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நம்புகிறவர்களை நீர் கைவிட மாட்டீரப்பா. அதுக்காக நன்றி. இந்த வசனத்துக்காக ரொம்ப நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இரவு நாங்கள் வரும்போது நன்றியோடு ஆண்டவரே எங்களுடைய படுக்கைக்கு நாங்கள் செல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. அநேகருக்கு இது ஆறுதலாக ஆசீர்வாதமாக இருக்கட்டும் ஐயா. எங்கெங்கெல்லாம் போறாங்களோ உங்களுடைய பிரசன்னம் அவங்களோடு கூட கடந்து செல்லட்டும். இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you all. கண்டிப்பா கர்த்தரை நம்புங்க. அவர் உங்க கூடவே வந்து உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். அவரை நம்புறவங்களை அவர் கைவிடவே மாட்டார். இந்த ஒரு ஆறுதலான வசனம், இதை எப்பவுமே இதை உங்க கையில நீங்க வச்சுக்கோங்க. இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். God bless you. Have a blessed day.